அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் நம்ம கூட இல்லைங்கிற செய்தி கேட்டு மனசுக்கு அவ்வளவு வருத்தமா இருக்கு. ஒரு கண்ணுல துணிச்சலும் மறுகண்ணில் கருணையுமாய் வாழ்ந்த அபூர்வ கலைஞன் அவர்கள். கடைக்கோடி மக்கள் வரைக்கும் எல்லாருக்கும் எல்லா உதவிகளும் செஞ்சு புரட்சி கலைஞனா, கேப்டனா நம்ம எல்லார் மனசுல இடம் பிடிச்சவர். அண்ணன் விஜயகாந்த் அவர்களோட ஆத்மா சாந்தி அடையணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். அவரோட குடும்பத்தாருக்கும் லட்சக்கணக்கான ரசிகர்களுக்கும் என்னோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன்.
வணக்கம், நான் உங்கள் ஸ்ரீ பேசுகிறேன். விஜயகாந்த் சார் நம்மளை விட்டு இன்றைக்கி பிரிஞ்சு போயிட்டார். இந்த ஜென்ரேஷன் மட்டும் இல்லை, எங்கள் அப்பா ஜென்ரேஷன்லேருந்து எங்கள் அப்பா அவங்க படத்துக்கு நிறைய மியூசிக் பண்ணியிருக்காங்க. என் ஜென்ரேஷன், எனக்கு அடுத்து இருக்க ஜென்ரேஷன் எல்லாத்துக்குமே அவர் மிகப்பெரிய ஒரு ஹீரோ. எல்லாத்துக்கும் மேலே அவர் சினிமாவில் மட்டும் ஒரு ஹீரோ கிடையாது, நிஜம் வாழ்க்கையிலே ஒரு ஹீரோ. தைரியமான மனுஷன், ரொம்ப நல்ல மனுஷன், அடுத்தவங்களுக்காக கவலைப்படுற ஒரு மனுஷன், யாருக்கு என்னன்னாலும் முதல் நிற்கிற ஒரு மனுஷன், ஒரு நல்ல தலைவன், ஒரு நல்ல நடிகன், ஒரு நல்ல மனிதன். அவரை இழந்துட்டோம். அவர் ஹெல்த்தை கொஞ்சம் கேர் பண்ணியிருக்கலாம். ஆனால் அவரோட ஃபைட்ஸோ அவரோட படங்களோ அதெல்லாம் பார்த்து வளர்ந்தவன் நான்லாம். இன்றைக்கி அவர் இல்லைன்னு நினைக்கும் போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. நான் ஜீசஸ் கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன், அவரோட ஆத்மா சாந்தி அடையணும். அவரோட குடும்பத்துக்கும் அவரோட கட்சியில் இருக்கவங்களுக்கும் சினிமாவில் இருக்கவங்களுக்கும், ஏன்னா அவர் எல்லாத்துக்குமே சொந்தம். எல்லாத்துக்கும் என்னோட ஆழ்ந்த அனுதாபங்களும் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. Very good man, we miss him. Vijayakanth sir, we really miss you.
எந்த செய்தியை கேட்கக்கூடாதோ அதை நான் காலையில் கேள்விப்பட்டேன். மனசு இருந்தேன். விஜயகாந்த் அவர்கள் நல்ல நடிகர் மட்டுமில்ல, நல்ல மனிதர். நான்லாம் அவர் கூட நிறையா படம் ஆக்ட் பண்ணியிருக்கேன். நல்ல இனிமையாக பழகுவார். என்கிட்ட மட்டும் இல்லை, டெக்னீஷியன் முதற்கொண்டு அவ்வளோ அழகாக பழகுவார். சாப்பிடும்போது கூட ஒரே சமத்துவமாக எல்லாரும் பார்ப்பார். அவர் இருக்கும்போது மிகப்பெரிய நல்ல காரியம் என்ன பண்ணார்னா, நடிகர் சங்க கடன் அவ்வளவு இருந்தது, அதை பூரா பூரா அடைத்து விட்டு மறுபடியும் திருப்பி நல்ல முறையில் கொடுத்தார். அதுக்கப்புறம் கலைஞருக்கு தங்க பேனா அது இது பெரிய விழாக்கள்லாம் வச்சு இது பண்ணார். அவர் கலைஞரோட விசுவாசி. இப்படி பல நன்மைகள் எல்லாருக்கும் செஞ்சிருக்காரு. அது சினிமாவில் சொல்ல போனோமா, டெக்னீஷியன் பூரா விஜயகாந்த் படம்னா ஒரு குஷியாக இருப்பாங்க. அவ்வளோ அவர் இன்னைக்கு இறந்துட்டாங்கும்போது தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது.
அதனால் அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் மற்றும் அவருடைய நண்பர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருக்கும் பிடித்த கேப்டன் அவர்கள், அதாவது செல்லமாக எல்லாருமே நம்ம கேப்டன் கேப்டன்னு அழைத்திருப்போம். விஜயகாந்த் சார் காலமாயிட்டார். இதே டிசம்பர் மாதம் தான் 2003 22ஆம் தேதி மாலை நான் தீ விபத்தில் சிக்கியிருந்தேன். எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது. கேப்டன் அவர்கள் வந்து எனக்கு ரொம்ப நெருங்கிய ஒரு சினிமாட்டோகிராஃபர்கிட்ட சொல்லியிருந்தார், விபத்தாயிருக்கான், போய் அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு அந்த பையன் தம்பி பெருசாக காசு சம்பாதிச்சுப்பான்னு தெரில, போய் எதனா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு பில் கில் எதனா பே பண்ணணும், ஆப்ரேஷனுக்கு எதனா காசு கொடுக்கணும், எல்லாத்தையும் நம்ம பண்ணலான்னு போய் பாருங்கள், கிட்ட இருந்து பண்ணவே, எது வேணாலும் என்கிட்ட சொல்லி நான் அனுப்புகிறேன் அப்படின்னார். அந்த வார்த்தைகளை நான் மறக்க மாட்டேன். ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு அது பெரிய ஒரு ஊக்கமாக இருந்தது. அன்றைக்கி நான் உயிருக்கு போராடிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய தைரியத்தை கொடுக்குது. என்றைக்குமே எல்லா நடிகர்களுக்குமே கிட்ட இருந்தவர், அவருக்கு துணையாக இருந்தவர் கேப்டன் அவர்கள். இன்றைக்கி அவர் காலமாயிட்டாரும் போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என் திருமணத்துக்கு முதல் வந்த மனிதர் கேப்டன் அவர்கள். இன்ஃபேக்ட் நாங்கள் மேலே மேடை ஏறத்துக்கு முன்னாடியே அவர் வந்தார். Will miss you captain. உங்கள் ஆத்ம சாந்தி அடையணும்னு நான் இறைவன்கிட்ட கேட்டுக்கிறேன். முதல் முறை ஒருத்தருக்காக எனக்கு என்ன அறியாமல் miss you captain. Rest in peace.